மூலிகை சாகுபடியை ஊக்குவிக்க விவசாயிகளுக்கு எழுபத்தி ஐந்து சதவிகிதம் வரை மானியம் வழங்கும் மத்திய அரசு. ஐம்பத்தி ஐந்து விதமான மூலிகை தாவரங்கள் பயிரிட எப்போதும் இல்லாத ஊக்குவிப்பு இப்போது. சித்த வைத்தியத்திற்கும் ஆயுர்வேத வைத்தியத்திற்கும் உலகில் பிரபலமான நாடு இந்தியா. அதே சமயம் ஆங்கில மருந்துகளுக்கான மூலப்பொருட்களாக சில இந்திய மூலிகை தாவரங்கள் உள்ளன. எனவே மருந்துகளுக்கான மூல மூலிகை பொருட்கள் சப்ளை செய்வதில் நம் நாடு வளர்ச்சியடைந்து வருகிறது. இதன் மூலம் விவசாயிகளுக்கான வாய்ப்புகள் உள்ளதால் தற்போது மத்திய அரசு மூலிகை வளர்ப்பில் ஆர்வம் காட்டும் விவசாயிகளுக்கு உதவி வருகிறது. இந்தியாவில் நமது தேவைக்கேற்ப மூலிகை தாவரங்கள் உற்பத்தி ஆவதில்லை. இயற்கையாக காணப்படும் மூலிகைகளே தேவையை ஓரளவு நிவர்த்தி செய்து வருகிறது. மூலிகை பாதுகாப்பு மற்றும் அதன் தேவைகளை கருத்தில் கொண்டு மூலிகை தாவர வளர்ப்பை ஊக்குவிக்கும் பொருட்டு மூலிகை பயிர் வாரியமானது ஐம்பத்தி ஏழு தாவரங்களை பயிரிடுவதற்கு மானியம் வழங்கி வருகிறது. இவ்வாரியமானது அழிந்து வரும் அரிதான மூலிகைகளை பயிரிடுவதற்கு எழுபத்தி ஐந்து சதவிகித மானியமும், உற்பத்தி குறைந்து வரும் நீண்டகால பயிர்களுக்கு ஐம்பது சதவிகிதமும், மற்ற மூலிகைகளுக்கு இருபது சதவிகிதமும் மானியம் வழங்குகிறது. மானியத்தை தனி விவசாயியாக அல்லாமல் குழுவாக செயல்பட்டால் இதை பெறுவது, சந்தைப்படுத்துவது எளிமையாக இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாட்டின் தட்பவெப்ப நிலையில் நன்கு வளரும் மூலிகைகளான வசம்பு பயிர், சோற்று கற்றாழை, பேரரத்தை, சித்திரத்தை, வேம்பு, நன்னாரி வேர், நெல்லி, சிறு குறிஞ்சான் உட்பட முப்பத்தி மூன்று வகையான மூலிகை பயிர்களுக்கு இருபது சதவிகித மானியம் வழங்கப்படுகிறது. மேலும் கண்வலி கிழங்கு, கொடிவேலி, வேங்கை, நஞ்சருப்பான் போன்ற மூலிகைகள் பயிரிட ஐம்பது சதவிகித மானியம் வழங்கப்படுகிறது. சந்தன வேங்கை, சந்தன மர சாகுபடிக்கு மட்டும் எழுபத்தி ஐந்து சதவிகித மானியம் வழங்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மூலிகை விவசாயிகள் போதுமான தண்ணீர் வசதி இருப்பதை முன்னரே உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்றும், சந்தைப்படுத்த வாய்ப்புள்ள மூலிகைகளை மட்டுமே தேர்வு செய்ய வேண்டும், சிறந்த மூலிகை கம்பெனிகளுடன் ஒப்பந்த சாகுபடியை மேற்கொள்வது நல்லது என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான விவரங்களை அருகில் உள்ள தோட்டக்கலை அலுவலகத்தை தொடர்பு கொண்டு அறிந்து கொள்ளலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது.